ஆவியாரின் பெயராலே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீ கல்லறையில் 3 நாள் துயில் கொண்டதால் உம் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரின் கல்லறையையும் அர்ச்சித்திருக்கின்றீர். எனவே உடல் அடக்கத்திற்கு பயன்படும் இக்கல்லறைகள் உயிர்த்தெழும் நம்பிக்கையை வளர்க்கின்றன. நீ உம் அடியாரை உயிர்ப்பித்து இவருக்கு பேரொளி தரும் அந்த நாள் வரை இவரை கல்லறையில் அமைதியுடன் துயில் கொண்டு இளைப்பாற செய்தருள்வீராக. உயிர்ப்பும் உயிரும் நீரே ஆதலால் இவர் உயிர் தெழுந்த பின் உம் திருமுக ஒளியில் விண்ணகத்தில் முடிவில்லா ஒளியை காண்பாராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகின்றோம். அன்பானவர்களே, ஸ்தனிஸ்லாஸ் குழந்தைராஜ் இவர் உலகை விட்டு தம்மிடம் அழைத்துக் கொள்ள இல்லாமல் இறைவன் திருவுளம் கொண்டதால் இவர் உருவான இந்த மண்ணிற்கே திரும்பி செல்லும்படி இவர் உடலை நிலத்திற்கு கையளிக்கின்றோம். ஆயினும் இறந்தோரிடமிருந்து தலைப்பேறாக உயிர் தெழுந்த கிறிஸ்து தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருவாக்குவார். ஆதலால் நம் சகோதரரை ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தம் அமைதியில் ஏற்றுக்கொள்வாராக. இவரது உடலையும் இறுதி நாளில் மகிமையுடன் உயிர்த்தெழ செய்வாராக. ஆமென். விண்ணுலகில் இருக்க எங்கள் தந்தையே, உமது பெயர்
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
ஆண்டவரே, உமது திருவுளப்படி வாழ்ந்து இறந்த உம் அடியார் தம்முடைய தீய செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது உண்மையான நம்பிக்கை இவ்வுலகில் இவருக்கு இறைமக்களின் கூட்டத்தில் இடம் அளித்தது போல் உம் இரக்கம் இவரை மறு உலகின் வானத்தூதர் கூட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
போடுங்க.
போட்டீங்களா?
இது இப்போ கத்தி கத்தி வச்சு எடுத்து பண்ணுறேன். எடுப்பா எடுப்பா.
இந்த உப்பு எடுத்து உப்பு கொட்டு.
உப்பை போட்டு.
உள்ள தள்ளு, அந்த தள்ளு.
உள்ள தள்ளு. அப்புறம் பேசலாம். கை அந்த கயிறு பிடிக்கும் அந்த பக்கத்தில் போய் ஒரு ஆள் போங்க.
ரெண்டு பேரும்
நீங்க அந்த பக்கம்
நல்லா இழுத்து பிடிங்க.
சரி, இப்படி வாங்க, இந்த பக்கம் வா. அதை பாரு, ஜோயல் கூட பிடிங்க. மெதுவாப்பா, சாகி உருளக்கூடாது, உருளக்கூடாது, உருளக்கூடாதுப்பா.
தூக்கணும் மாதிரி பிடிங்க, தூக்கணும் மாதிரி பிடிங்க.
நீங்கள் தூக்குங்க.
காலை இருக்குடா, காலை இருக்குடா, உள்ள இருக்கு.
தம்பி, நீ ஒரு ஆள் கீழே விட்டுக்க.
இறக்குடா, இறக்குடா.
கை கைப்பா, உன் கை, உன் கை, அதான் தம்பி கை.
இறக்கு, காலை இருக்குடா. இறக்குப்பா. தூக்கு, கயிறு கயிறு விட்டுரு, கயிறு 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 கயிறு.
கயிறு கயிறு உடம்பு தளரமா. அவ்வளோ.
வெட்டில தள்ளு.
மண்ணு போடலாம், மண்ணு போடலாம். பின்னாடி போ. மூணு முறை போடுவாங்க.